இன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 234 இருக்கைகள் இருக்கின்றன. திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரை, கடலூர் முதல் கோவை வரை உள்ள 234 தொகுதிகளில் இருந்து உங்களால் வாக்களிக்கப்பட்டவர்கள், உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் இதற்குள் நுழைய முடியும், உட்கார முடியும், பேச முடியும், கேள்வி கேட்க முடியும். சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான நுழைவுச் சீட்டு உங்கள் வாக்குச்சீட்டில் மட்டுமே இருக்கிறது. எனவே எம்எல்ஏக்களுக்கு உண்மையான தலைவர்கள் ஜெயலலிதாவோ கருணாநிதியோ அல்ல, நீங்கள்தான், நீங்கள் மட்டும்தான். நாம் வாழும் இந்த மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர் பேரறிஞர் அண்ணா. அதற்கு முன்பு இருந்த பெயர் சென்னை மாகாணம். சென்னை ராஜதானி என்று பேச்சு வழக்கில் சொல்வார்கள். அதற்கும் முன்னால் இந்த மாகாணத்துக்கு என்ன பெயர் இருந்தது தெரியுமா? புனித ஜார்ஜ் கோட்டை மாகாணம் என்றே அழைக்கப்பட்டது. 1800களில் இருக்கும் பெரும்பாலான ஆவணங்களில் புனித ஜார்ஜ் கோட்டை மாகாணம் என்றே அழைக்கப்பட்டது. புனித ஜார்ஜ் தினமான ஏப்ரல் 23ஆம் நாள் அன்று கோட்டைக்குள் போர்ட் ஹவுஸ் கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டதால் இதற்கு புனித ஜார்ஜ் கோட்டை என்று பெயர் சூட்டப்பட்டது. கோட்டையின் பெயரால் புனித ஜார்ஜ் கோட்டை மாகாணம் என்றும் அழைக்கப்பட்டது. உள்ளே இருக்கும் புனித மேரி ஆலயத்தில் ராபர்ட் கிளைவ் திருமணமும் நடந்தது. எலிகு ஏல் திருமணமும் இங்குதான் நடந்தது. இவரது காலத்தில் தான் தேக்கு மரத்தாலான கோட்டை கொடிமரத்தில் யூனியன் ஜாக் கொடி பறக்க விடப்பட்டது. ஆரம்பத்தில் பிரான்சிஸ் டே கட்டிய போர்ட் ஹவுஸ் பின்பு இடிக்கப்பட்டது. இப்போது தலைமைச் செயலகம் அமைந்திருக்கும் வளாகத்தின் நடுவே பெரிய அடுக்குமாடி கட்டடம் கட்டப்பட்டது. இதுதான் அன்றைய ஆளுநர்களின் அலுவலகமும் வீடும். ஆங்கிலேயர்கள் முதலில் கல்கத்தாவை தலைமையகமாக கொண்டு ஆண்டார்கள். அதன் பிறகு டெல்லிக்கு போனார்கள் என்ற வரலாறு தவறானது. 1700 முதல் முக்கால் நூற்றாண்டு காலம் இந்த புனித ஜார்ஜ் கோட்டையே இந்தியாவில் ஆங்கிலேயருக்கு தலைமை இடமாக விளங்கியது. அதன் பிறகுதான் கல்கத்தா தலைநகர் ஆனது. எனவே இந்த கோட்டையே அதிகாரத்தின் சின்னமாக கட்ட நினைத்தார்கள், கட்டவும் செய்தார்கள். 1910இல் சட்டமன்ற மண்டபம் கட்டப்பட்டது. இந்த மண்டபத்தை எதை வைத்து கட்டலாம் என்ற யோசனையே பல மாதங்கள் நடந்தது. அப்போது பிரிட்டிஷாரின் பொக்கிஷத்தில் கருப்பு படிகத்தாலான 32 தூண்கள் பல ஆண்டுகளாக பாதுகாப்பாக இருந்தன. அந்த 32 தூண்களுக்கு வரலாற்று முக்கியத்துவம் உண்டு. பிரெஞ்சுக்காரர்கள் முன்பு இந்த கோட்டையை தாக்கிய போது இந்த 32 தூண்களையும் களவாடி புதுச்சேரிக்கு கொண்டு போய் பதுக்கி விட்டார்கள். பின்னர் அவர்கள் மீது போர் தொடுத்த பிரிட்டிஷார் இந்த தூண்களை பறித்து சென்னைக்கு எடுத்து வந்தார்கள். பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். 150 ஆண்டுகள் கழித்து அந்த தூண்களுக்கு மாபெரும் மரியாதை கிடைத்தது. சட்டமன்ற மண்டபம் கட்டப்பட்ட போது அவற்றில் 20 தூண்களை எடுத்து வந்து நிறுவினார்கள். இன்றும் அவையில் அவை இருக்கின்றன. இரண்டு பிரிட்டிஷ்காரர்களை இந்த இடத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒருவர் மெக்காலே, இன்னொருவர் பிராட்லா. மெக்காலேவின் மூளையில் உதித்ததுதான் சட்டமன்றம் என்ற அமைப்பு. அந்த சட்டமன்றத்துக்குள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தியவர் பிராட்லா.
உருவத்தால் ஒருவன் இந்தியனாகவும் உள்ளத்தால் இங்கிலாந்துக்காரனாகவும் இருக்க வேண்டும் என்று நினைத்து கல்வி திட்டத்தை கொண்டு வந்தவர் மெக்காலே என்பது எல்லோருக்கும் தெரியும். சட்டம் படித்தவர்களுக்கும் சட்டம் பேசுபவர்களுக்கும் தெரியும் மெக்காலே தொகுத்ததுதான் இந்திய தண்டனை சட்டம் என்பதுவும். இவை இரண்டுக்கும் இணையாக இன்னொரு பெருமையும் மெக்காலேவுக்கு உண்டு. அதுதான் அவர் சிந்தனையில் உருவாக்க நினைத்த சட்டமன்றம். கவர்னர் ஜெனரலின் நிர்வாக சபையில் நான்காவதாக சட்ட அறிஞர் ஒருவர் இருக்கலாம் என்ற தீர்மானத்தின்படி கவர்னர் ஜெனரலாக பெண்டிங் இருந்தபோது சட்ட அறிஞராக மெக்காலே உள்ளே வந்தார். 1833ஆம் ஆண்டுக்கான இந்திய பட்டய சட்டம் காமன் சபையில் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மெக்காலே பேசிய பேச்சே இன்றைய இந்திய சட்டமன்றங்களுக்கான அடித்தளம். நம்மில் யாரும் எவ்வளவு பெரிய ஜனநாயகவாதியாக இருந்தாலும் இந்தியருக்கு பிரதிநிதித்துவ அரசாங்கம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்தியாவில் இப்போது பிரதிநிதித்துவ அமைப்பு இல்லை. எனவே அவர்களுக்கு ஒரு நல்ல அரசியல் அமைப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று வலியுறுத்தினார் மெக்காலே. அவரை இப்படி பேச வைத்தவர் இந்திய வரலாற்றை எழுதிய ஜேம்ஸ் மில். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதித்துவ சட்டமன்றங்களின் வாயிலாகத்தான் கொடுங்கோல் ஆட்சியின் ஆபத்தில் இருந்து மக்கள் விடுபட்டு மகிழ்ச்சியான வாழ்வினை பெறுவார்கள் என்றும், சுதந்திரமான அரசாங்கத்தை தராவிட்டாலும் ஒரு நல்லாட்சியைவாவது கொடுக்க வேண்டும் என்றும் பிரிட்டிஷாரின் மனச்சாட்சியை தட்டி எழுப்பியவர் ஜேம்ஸ் மில். முதலில் திறக்கப்பட்டது மெக்காலேவின் மனசாட்சி. சட்டமன்ற கனவுகளை நிறைவேற்றுவதற்காக பிரிட்டிஷ் மன்னரின் தூதுவராக மெக்காலே இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டார். 1834ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் நாள் சென்னை கடற்கரையில் வந்து இறங்கினார் மெக்காலே. ஜூன் 25ஆம் நாள் சென்னை மாகாண அரசு பிறந்து விட்டது. அன்றைய தினம் வெளியான சென்னை அரசிதழில் சென்னை மாகாண அரசுடன் பம்பாய் மாகாண அரசும் அமைக்கப்பட்டு இருப்பதாக கவர்னர் ஜெனரலின் அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியானது. அதாவது அரசு, அரசமைப்பு, சட்டம், சட்டமன்றம் ஆகிய 4 கட்டமைப்புக்கும் கால்கோள் விழா நடத்தினார் மெக்காலே. அடுத்த காயை பிராட்லா நகர்த்தினார். மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் பிரதிநிதி மூலமாகவே அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற சட்ட முன்வடிவை காமன் சபையில் முதன் முதலில் கொண்டு வந்தவர் சார்லஸ் பிராட்லா. உலக புகழ்பெற்ற நாத்திகவாதிகளில் குறிப்பிடத்தக்கவர் பிராட்லா. பகுத்தறிவு இயக்கம் தமிழகத்தில் வேர்பிடித்த போது இங்கர்சால், சாக்ரடீஸ் என்ற பெயர்களோடு பிராட்லா என்றும் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டியிருக்கிறார் பெரியார். மறைந்த பத்திரிகையாளர் காரைக்குடி சாக்ரடீஸின் சகோதரர் பெயர் பிராட்லா. இப்படி பலருக்கும் பிராட்லா என்ற பெயர் வைக்கப்பட்டது. சார்லஸ் பிராட்லா கடவுளின் பெயரால் பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்ள மறுத்து உளமாற உறுதி கூறிக்கொள்கிறேன் என்று முதன் முதலில் சொன்னவர்.
இதனை காமன் சபை ஏற்கவில்லை. இவரும் பதவி பிரமாணம் எடுக்கவில்லை. பல நாட்கள் விவாதம் நடந்தது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எனக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்காதது உங்கள் தவறு, காமன் சபைக்கு இதனால் பாதிப்பு ஏற்படும் என்றார் பிராட்லா. இவருக்கு தண்டனை தர காமன் சபை முடிவெடுத்தது. குற்றவாளி கூண்டுக்கு அழைத்துச் செல்லப்படும் போதும் போக மறுத்தார் பிராட்லா. வலு கட்டாயமாக சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு விவகாரம் மகாராணிக்கு போனது. பிராட்லாவை விடுதலை செய்ய உத்தரவிட்டார் அவர். பிராட்லா அவரது விருப்பப்படியே உறுதிமொழி எடுத்துக்கொள்ளலாம் என்ற அனுமதியும் தரப்பட்டது. அதன் பிறகு சட்ட விதியும் திருத்தப்பட்டது. கடவுளின் பெயரால் உறுதிமொழி எடுக்க விரும்பாதவர்கள் உளமாற உறுதிமொழி எடுக்கலாம் என்ற உரிமையை வாங்கி தந்தவர் பிராட்லா. அவரது வழக்கில் தான் காமன் சபையின் முடிவில் நீதிமன்றம் தலையிடாது என்ற தீர்ப்பும் எட்டப்பட்டது. இன்று சட்டமன்ற நடவடிக்கைகளில் நீதிமன்றம் தலையிடாது, தலையிட முடியாது என்கிறோம் அல்லவா, அதுவும் பிராட்லா மூலமாக கிடைத்த உரிமைதான். இப்படி பல்வேறு நெருக்கடிகளை தனது வாழ்க்கையில் சந்தித்த பிராட்லா தான் இந்தியர்களுக்காகவும் இங்கிலாந்தில் பேசினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் மாகாண சட்டசபைக்குள் வர வேண்டும், அப்படிப்பட்ட உறுப்பினர்களுக்கு கேள்வி கேட்கும் உரிமை வேண்டும் என்று சட்ட முன்வடிவுகளை பிராட்லா கொண்டு வந்தார். இந்திய தேசிய காங்கிரஸ் அவரை லண்டனில் இருந்து வரவழைத்து விருந்து கொடுத்தது. அவர் இறந்தபோது மலர் வளையம் வைத்தவர்களில் காந்தியும் ஒருவர். மெக்காலேவும் பிராட்லாவும் வாங்கி கொடுத்ததுதான் இந்த சட்டமன்றமும் வாக்களிக்கும் உரிமையும். கோடிக்கணக்கில் பணம் கொடுத்தால் நாடாளுமன்றத்தில் கட்சி மாறியே வாக்களிப்பார்கள் எம்பிக்கள் என்று மெக்காலே நினைத்திருக்க மாட்டார். பிடிக்காத கட்சியாக இருந்தாலும் பணம் கொடுத்தால் அந்த கட்சிக்கு வாக்களிப்பார்கள் பொதுமக்கள் என்று பிராட்லா நினைத்திருக்க மாட்டார். சாவுக்கு பிறகும் அவர்களை நிம்மதி இல்லாமல் செய்வதுதான் நம்முடைய ஜனநாயக வாழ்க்கை. இது ஜனநாயகமா பணநாயகம்?